ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mixi-லேயே எப்படி உரலில் ஆட்டின சட்னி மாதிரி டேஸ்ட் கொண்டு வரதுங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு கொள்ளு சட்னி தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே கொள்ளு சட்னி பண்ணும்போது அதில் கல்லுலாம் இருக்குதான்னு பார்த்து சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வைக்கிறப்ப அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்கிறத விட லோ ஃப்ளேமில் வச்சு 4 விசில் விட்டாலே கொள்ளு நல்லா வெந்துடும். கொள்ளு சட்னிக்கு பெருசாக எந்த இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கொள்ளு சாப்பிட்டா குதிரை பலம்னு சொல்லுவாங்க. உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இது சளிக்கு ஒரு ரொம்ப நல்ல மெடிசின். பூண்டு போட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி. இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரியிறப்பவே நல்லா ஸ்மெல் வரும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சளிக்கு அது கூட ரொம்ப நல்லது. காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்திக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. எந்த ஒரு டிஷ் செய்கிறதா இருந்தாலுமே கருவேப்பிலை சேர்த்திக்கணும். அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், ஹேருக்கும் ரொம்ப நல்லது. இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரியட்டும். கொள்ளு சட்னி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் வணக்காமல் உரித்து அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு டைரெக்டாக அரைச்சிடலாம். அதை எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம வேக வச்சுருக்கிற கொள்ளில் பாதி மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கிறத தனியாக எடுத்து வச்சிடலாம். ஏன்னா எல்லாமே ஒட்டுக்கா போட்டு அரைச்சோம்னா எல்லாமே சேர்ந்து மையாது. வணக்கிறது மட்டும் தனியாக போட்டாலும் அது மிக்சர் ஜாருக்கு கரெக்டாக பத்தாது. அது சாப்பிட்றப்ப வாயில் அங்கங்கே கடிப்படும், சட்னியே பிடிக்காமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இது அரைஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த கொள்ளையும் எடுத்து நம்ம ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ கொள்ளு மட்டும் போடுறதுனால ஈஸியாகவே மஞ்சிரும். வெங்காயம் மட்டும் நம்ம ஒரு சின்ன ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் மட்டும் போட்டு எடுத்தால் போதும். சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். mixi-யில் போடும்போது நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எந்த ஒரு சட்னியாக இருந்தாலுமே நம்ம mixi-யை ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு ரொம்ப நேரம் சுற்ற விடக்கூடாது. அப்படி பண்ணுறப்ப உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஹீட் ஆயிரும். அதனால தான் டேஸ்ட்டும் குறைஞ்சிருது. ஸோ அரைக்கும்போது அப்பப்போ நிறுத்தி நிறுத்தி போடுங்க. மூடியை அப்பப்போ ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கூல் பண்ணுறதுக்கு விடுங்க. அப்படி பண்ணுறப்ப சட்னியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கொர கொரப்பாக அரைச்ச வெங்காயமும் சட்னியையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.